ஆனால் என்ன? பிரதிபிம்பத்தின் விரல்கள் கண்ணாடியின் அந்த பக்கத்திலிருந்து கண்ணாடியை தொடுகின்றன. சீக் என்ற ஒளியுடன் கண்ணாடியில் ஒரு விரல் தடம் படுகிறது. அதே நிமிடம் கண்ணாடியிலிருந்து ஒரு மெல்லிய குரல் வெளியே வருகிறது. அது அறையில் கேட்கிறது. என்னை உள்ளே வர வைத்ததற்கு நன்றி. ஆரியா ஹா என்று மூச்சு வாங்கி இரண்டு பின்னடியில் பின்வாங்குகிறாள். ஆனால் கண்ணாடியில் உள்ள ஆளோ அப்படியே புன்னகையோடு நிற்கிறான். மறுநாள் முதலில் ஆர்யா முகம் சிவப்புப்படுத்தும் தூரிகையால் சீர் செய்கிறாள். ஆனால் கண்ணாடியில் பிரதிபிம்பம் அதை ஒரு வினாடி தாமதமாகவே செய்கிறது. பிறகு காஃபியை குடிக்கிறாள். கண்ணாடியில் பிரதிபிம்பம் காஃபியை குடிக்கவில்லை, வெறுமனே அவளை வெறித்து பார்க்கிறது. இரவு வந்தது. ஆரியா அரை விளக்கின் சுவிட்சை கிளிக் என்று அழுத்தி அணைக்கிறாள். அறை கருத்து சூன்யமாகிறது. ஆனால் என்ன?